அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. காகபுஜண்ட மகரிஷியின் பொற்பாதம் தொட்டு வணங்கி இந்த மூச்சு பயிற்சியின் ரகசியத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சுவாசத்தை பற்றி முன்னாடி வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். சுவாசம்தான் வாசியோகமாக மாறுகிறது. சுவாசம் ஒரு நாளைக்கு நம்ம 21,600 சுவாசம் மூச்சை இழுத்து வெளியிடுகிறோம். இந்த சுவாசத்தை நாம் கவனித்தால் சுவாசமானது ஒடுங்கும். சுவாசத்தை கவனிப்பதற்கு நம் எண்ணத்தை மூச்சிலே கவனம் செலுத்த வேண்டும். மூச்சிலே கவனம் செலுத்தும்போது சுவாசமானது தானாகவே ஒடுங்கும். மூச்சை இழுத்து வெளியில் விடுறதை விட மூச்சையை சும்மா சாதாரணமாக எப்படி உள்ளே போகுது, எப்படி வெளியில் வருது அப்படின்றத நீங்கள் ஒரு 15 நிமிஷம் கவனிச்சிங்கன்னா போதும், சுவாசமானது தானே ஒடுங்கிவிடும். இந்த ஒடுக்கமே மிகப்பெரிய தியானமாக மாறும். இந்த தியானமே நமக்கு சகல ஆற்றலையும் <clears throat> தரும், சகல வல்லமையும் நமக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த இதான் சித்தர்கள் 8-2 என்ற ரகசியத்தை நாம் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். 8 என்பது அவரவர் உடம்பில் உள்ள எஞ்சான் உடம்பு. சுவாச 2 என்பது நம்முடைய மூச்சுக்காற்று தான் 2. நம்ம மூச்சுக்காற்று இரண்டான மூச்சுக்காற்று தான். அந்த மூச்சுக்காற்று தான் உயிர், உயிரை குறிக்கும். அதுதான் உயிர் என்பது 2, உடல் என்பது 8. இந்த உடலையும் உயிரையும் ஒன்றா இணைப்பது தான் வாசியோகம். இந்த வாசியோகத்தை உடலையும் உயிரையும் இணைப்பதற்கு சுவாசமே மூல காரணம். சுவாசத்தை மனம் கொண்டு சித்தத்தில் வைத்து சித்தத்தை ஆன்மாவில் செலுத்தி உயிரோடு கலக்க வேண்டும். இந்த வழிமுறையை ஒரு நல்ல அனுபவமுள்ள குருவிடம் கற்று தெளிய வேண்டும். ஒரு அனுபவமுள்ள ஒரு குருவை நீ கண்டுபிடித்து அவரிடம் இந்த கலைகளை நீ கற்று பயில வேண்டும். அந்த அனுபவமுள்ள குரு மாமிசங்கள், தண்ணி எல்லாம் எதுவும் சாப்பிடாம சைவ உணவை சாப்பிட்டு ஒழுக்கமாக வாழ்ந்து குடில் அமைத்து இறை சிந்தனையோடு வாழ்ந்து கொண்டிருப்பவராக இருக்க வேண்டும். அப்படி வாழ்பவரே சித்தனாகவும் சித்தன் வழியிலேயும் செயல்பாடுகளில் இருக்க வேண்டும். ஒரு சித்தனை கண்டுனியாக அவரை பின்தொடர்ந்து செல்ல வேண்டும். பின்தொடர்ந்து செல்லும்போது உனக்கு வாசி காற்றில் ஏற்படும் சந்தேகத்தை இந்த சித்தரோ உனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசான் குருவோ உன்னை மாற்றி அமைத்து வழி நடத்துவார். அந்த வழிநடத்தலை நீ பின்தொடர்ந்து செல்ல வேண்டும். அப்படி ஒரு குருவை பற்றி கொண்டு செல்வதனால் இந்த உடலிலுள்ள நோய் நீங்கும். சுவாசத்தின் மூலமாக தான் உள்ளே நோய் என்பது செல்கின்றது. அந்த சுவாசத்தின் மூலமாக தான் கிரக சூழ்நிலைகள் நம்மளை ஆட்கொள்கிறது. சுவாசத்தின் மூலமாக தான் நம்மளை கர்மா என்பதும் நம்மளை தொடுகிறது. சுவாசத்தின் மூலமாக தான் நாம் முக்தியையும் ஞானத்தையும் பெறுகிறோம். எல்லாமே சுவாசமே அடிப்படையாகும். இந்த சுவாசமே மூச்சுக்காற்று, மூச்சுக்காற்றே கால். கால் என்பதை 8 2 என்று சித்தர்கள் சொல்வார்கள். ஏற்றி இறக்கி இரு காலும் பூரிக்கும் காற்றை அறியும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியுதுவாமே அப்படின்றது திருமூலர் சொல்கிறார். அதனால் கால் என்பது சுவாசம், சுவாசம் என்பது கால். இந்த காலை நன்கு உணர்ந்து அதிலே ஒரு குரு மூலியமாக பயிற்சி பெற்று நாம் தினந்தோறும் ஒரு நாளைக்கு காலையில் 4 to 6 இந்த ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா 15 நிமிஷம் பயிற்சி எடுத்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வந்தால் இந்த சுவாசம் உன்னை ஆரோக்கியமான தேகமாகவும் எவ்வளோ பெரிய நோய் உடலில் இருந்தாலும் படிப்படியாக விலகிவிடும். உணவை கவனமாக கையாண்டு ஒவ்வாமையான உணவுகளை எடுக்காமல் உடம்புக்கு எது ஏற்றுக்குதோ அந்த உணவை மட்டும் அறிந்து சுவாசத்தை கவனித்து நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழலாம். நீண்ட காலமாக ஆரோக்கியமாக வாழ தேகம்தான் இறைவனோடு சேர முடியும். இறைவனோடு சேர வேண்டுமென்றால் தேகம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். தேகம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் இந்த பிறவி பயனை நாம் அடைய முடியும். இந்த பிறவி பயனை அடைவதற்கு ஒரு சத்குருவுடைய